வசந்த காலத்தில் துளிர்க்கும் விருட்சத்தின் இலை ஒரு நாள் சருகாகி நிலத்தில் வீழத்தான் செய்யும். அதன் பின் அது துளிர்த்தது, சூரிய வெப்பத்தில் வாடாதிருந்தது, அதிவேகமான புயலை எதிர்கொண்டது, கொடும் மழையினை எதிர்த்தது, அனைத்துமே வீணாகும். இடியானது ஒரு விருட்சத்தின் மீது விழுமானால் அந்த விருட்சத்தின் இலைகள் அனைத்தும் மிகுந்த சிரத்தையோடு அந்த விருட்சத்திலேயே நிலைத்திருக்க முயற்சியை மேற்கொள்ளும். ஆனால் காலம் மாறும் வேளையில் சருகாகி நிலத்தில் வீழும். சிருஷ்டியும் ஒரு மகா விருட்சமே திரௌபதி. அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் அந்த விருட்சத்தின் உலர்ந்த சருகாகி விழுகின்ற இலைகளே. ஆனால் விருட்சத்தில் நிலைத்திருக்கும் காலம் வரையில் சுகம் துக்கம் இரண்டையும் அனுபவிக்க வேண்டியது அவசியமாகின்றது.
என்னை பொறுத்த மட்டில் இது சுகமல்ல கோவிந்தரே.
காரணம், பாச வலையில் நீ அகப்பட்டுள்ளாய். பழி, பேராசை போன்ற உணர்வுகளால் நடத்தப்படும் யுத்தம்.